ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் நம்முடைய விஷயத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை பேசுவோம். ஜாதகப்படி, உங்களுடைய ஜாதகப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நட்பு என்பது நம்ம 7ஆம் இடத்தை சொல்லுவோம், சில நேரம் 11ஆம் இடத்தை சொல்லுவோம். இந்த நண்பர்கள் என்ற ஒரு அடிப்படை, நட்பு என்ற அடிப்படை ரொம்ப சிறப்பானது. நண்பர்களோடு வைத்திருக்கக்கூடிய விஷயம் வாழ்க்கையில உங்க குடும்பத்தையும் சிறப்பாக பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னா என்ன நினைப்பீங்க? அப்படியா? இந்த காலத்துல மனைவி வந்ததுக்கு அப்புறம் நீ யாரோடையும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க நண்பன் முக்கியம்னு சொல்றீங்களே. இந்த 7 நட்பு, 7ஆம் இடம் தான் மனைவி. இங்க 5ம் 7ம் சேரும்போது காதலை கொண்டு வருது இல்லையா? அல்லது காதலை குறிக்கக்கூடிய புதனும் தைரியத்தை குறிக்கக்கூடிய செவ்வாயும் சேர்கிற போது காதலை கொண்டு வருகிறது. அதே நேரத்துல இந்த நட்பு என்பது நாம் பிறந்ததிலிருந்து சின்ன பிள்ளையிலிருந்து எல்லாருக்குமே ஒரு நண்பர் இருப்பாங்க. 2 வயசுல இருந்து விளையாடுறதுக்கு ஒரு நட்பு, படிக்கும்போது படிக்கிற பாலியல் வயசுல ஒரு நட்பு, படிச்சதுக்கு அப்புறம் மேலே போக போக வேலை பார்க்குற இடத்துல ஒரு நட்பு. இப்படி நமக்கு நண்பர்கள் அதான் முதல்ல அடுத்த நமக்கு ஒரு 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 ஹெல்ப் மைண்ட். அதற்கப்புறம் தான் மனைவி வர்றாங்க. இந்த நட்பை நாம் எந்த அளவிற்கு பேணி காக்கிறோமோ, நண்பர்களை எந்த அளவிற்கு நாம் மதிக்கிறோமோ, நண்பர்கள் மீது நாம் எந்த அளவிற்கு அக்கறை செலுத்துகிறோமோ, அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது எப்படி சார், நான் திருமணம் பண்ணதுக்கு அப்புறமே அவங்கெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவியை வந்து நீ எல்லாம் அந்த மாதிரி அவங்கெல்லாம் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, அதனால அந்த நட்பு வட்டாரத்துக்குள்ள நான் போகலையே அப்படின்லாம் சொல்லலாம். நல்ல நட்பு கெட்ட நட்பு எல்லாம் இருக்கு இல்லையா? நல்லதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும், கெட்டதை நம்ம எடுத்துக்கணும் தேவையில்லையே. இந்த நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல இடம் இருக்கணும். இல்லைன்னா அந்த நட்பு தான் கெட்டு போயிருதே. எத்தனை பேர் வாழ்க்கையில திருமண வாழ்க்கையை முறிஞ்சு போகுது, இல்லாம போயிருது, வீணா போயிருது. அப்ப நட்புக்கும் திருமணத்திற்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா முதல் பார்ட்னர்ஷிப் உங்களுடைய நட்பு தான், நண்பர் தான். அதற்கப்புறம் தான் வாழ்க்கையில திருமணம்னு ஒன்று வருது. யாரெல்லாம் பிறந்ததிலிருந்து லாஸ்ட் வர நட்பை பேணி காக்கிறோம், சொல்லுங்க பார்ப்போம். நட்பை யாரெல்லாம் பேணி காக்கிறோமோ அதுதான் வாழ்க்கையில கடைசி வரை நம்மை சிறப்பாக வைத்திருக்கோம் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை, இல்லையா? நட்பு என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த நண்பர்கள் என்ற விஷயத்துல நாம ரொம்ப கவனமா எடுத்துக்க வேண்டியிருக்கு. எந்த ராசியாக இருந்தாலும் மேசத்திற்கு 7ஆம் இடம் எது? துலாம். அங்கிருந்து கணவன் மனைவி வர்றாங்க, அங்கிருந்து தான் நண்பர் வர்றாங்க. ரிஷபத்துக்கு விருச்சிகத்திலிருந்து தான் கணவன் மனைவி வருவாங்க, அங்கிருந்து தான் நட்பு நண்பர்கள் வருவாங்க. மிதுனத்திற்கு தனுசு, அங்கிருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அங்கிருந்து தான் கணவன் மனைவி அமைகிறாங்க. கடகத்திற்கு மகரம், அங்கிருந்து தான் நட்பு வர்றாங்க, அங்கிருந்து தான் கணவன் மனைவி அமைகிறாங்க. சிம்மத்திற்கு கும்பம், அங்கிருந்து தான் நட்பு வருது, அங்கிருந்து தான் கணவன் மனைவி வர்றாங்க. அதே மாதிரி கன்னிக்கு 7ஆம் இடம் என்பது மீனம், அங்கிருந்து தான் நமக்கு கணவன் மனைவி அமைகிறாங்க, அங்கிருந்து தான் நட்பு அமைகிறாங்க. அதே நேரத்தில் துலாமுக்கு 7ஆம் இடம் என்பது கரெக்டாக நம்ம சொல்லணும்னா கரெக்டாக மேசம்தான் வரும். துலாமுக்கு மாற்றி தானே வரும். அங்கிருந்தா நட்பு, அங்கிருந்தா கணவன் மனைவி வருவாங்க. அதே மாதிரி விருச்சிகத்திற்கு 7ஆம் இடம் என்பது ரிஷபம், அங்கிருந்தான் கணவன் மனைவி நட்பும் உருவாகும். தனுசுக்கு 7ஆம் இடம் என்பது இது மிதுனம், அங்கிருந்தான் கணவன் மனைவி வருவாங்க, நட்புகள் வரும். மகரத்திற்கு அப்படியே 7ஆம் இடம் கடகம், அங்கிருந்தான் மனைவி வருவாங்க, அங்கிருந்தான் நட்பு வரும். அதே மாதிரி கும்பத்திற்கு 7ஆம் இடம் சிம்மம், அங்கிருந்தான் நட்பு வருவாங்க, அங்கிருந்தான் கணவன் மனைவி வருவாங்க. என்ன இதுக்கு இதுக்கும் ஆப்போசிட்டிங்? எல்லாத்துக்கும் அப்படி எப்படி பார்த்தோம்னா பகை ராசியாக வரும் இல்லையா? பகை என்று ஒன்று இருந்தால், பிரச்சனை என்று ஒன்று இருந்தால் தான் அந்த வாழ்க்கையில சுவாரஸ்யம் இருக்கும். மீனத்துக்கு 7ஆம் இடத்து அதிபதி கன்னி, அங்கிருந்தா நட்பு, அங்கிருந்து தான் சுவாரஸ்யமான வாழ்க்கை உருவாகுது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் யாராக இருந்தாலும் சின்ன வயதிலிருந்து பழகக்கூடிய நண்பர்கள் மீது எந்த அளவிற்கு சரியான முறையில வழிநடத்தியிருக்கீங்க, அவர்களுக்கு துரோகம் பண்ணாம, ஏமாற்றாமல், அவர்கள் நம் மீது அதிகமான அன்பு வைத்திருக்கிற போது அதை விட நாம் ஒருபடி அதிகமான அன்பை வைத்து அவர்களை நல்வழிப்படுத்தி, தீய கெட்ட எண்ணத்துல கொண்டு போயிடாம, கெட்ட வழிகளில் போயிடாம, அவர்களை நல்வழிப்படுத்தி தன்னால் முடிந்த உதவிகளை செய்து அவர்கள் வாழ்க்கையில ஒரு சிறப்பான நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில சிறப்பான மனைவி அமைஞ்சிருவாங்க, சிறப்பான கணவன் அமைந்துருவார். எவ்வளவு பிரச்சனை சாதகத்துல இருந்தாலும் சரி, இப்ப நம்ம எல்லா இடத்துக்குமே ஆப்போசிட் தானே வருது. இப்ப மீனத்திற்கு 7ஆம் இடம் என்பது எது? கன்னி. அப்ப அது பகை வீடு தான், பாதக ஸ்தானம் தான். மிதுனத்துக்கு 7ஆம் இடம் தனுசு, அந்த மிதுனத்துக்கு பகை வீடு தான், பாதகஸ்தானம் தான். பிரச்சனை எங்கே இருக்கு? சிம்மத்திற்கு 7ஆம் இடம் பகை வீடு தான், கும்பத்திற்கு 7ஆம் இடம் சிம்மம் பகை வீடு தான். ஆக எவ்வளவு பகை வீடு வந்தாலும் சரி, வாழ்க்கையில சிறப்பு என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். ஆக நாம் பிறந்ததிலிருந்து நம்மோடு அன்பாக இருந்தவர்கள், நண்பர்கள், கருணை உள்ளம் படைத்தவர்களோடு பழகிறோம். அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய செஞ்சிருக்காங்க சார். அவர் நம்மை நம்பி ஏதோ முதலீடு பண்றாரு, எவ்வளோ விஷயங்கள் பண்றாரு, நமக்காக எல்லாமே பண்றாரு. அவரை ஏமாற்றாமல், நண்பனை ஏமாற்றாமல் யார் ஒருவர் அன்பு செலுத்தி செயல்படுகிறார்களோ அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி கணவன் சூப்பரா வருவாங்க. இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சு பார்த்தா தெரியும். சின்ன வயசுல இருந்து நீங்க அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். வணக்கம் ஐயா, சக்திவேல் பழனியிலிருந்து வணக்கம். வணக்கம் ஐயா. நண்பன் என்பவன் நமக்கு பரிகாரமே 7ஆம் இடம் தான் சார். நம்ம லக்கணத்துக்கு 7ஆம் இடம் எதுவோ அதுதான் நமக்கு பரிகாரம். வாழ்க்கையில குடும்பம் சிறப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா 7ஆம் இடத்திற்கு உரிய பரிகாரத்தை செய்தால் நீ சிறப்படைவாய் அப்படின்னு தான் சொல்லிட்டு சொல்லுது. அதான் எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு நேரெதிர் இருக்கக்கூடிய 7ஆம் இடத்துக்குரிய பரிகாரத்தை பண்ணால் வெற்றி பெறுவோம்னு சொல்லுவோம். இந்த 7ஆம் இடம் என்பது நண்பரை குறிக்கிறது, கணவன் மனைவியை குறிக்கிறது. ஆக நீ சிறு வயதிலிருந்து உன்னோடு உயிருக்கு உயிராக பழகிய நண்பனை ஏமாற்றாமல் அவனை நல்வழிப்படுத்துவதற்காக நீ ஏதாவது ஒரு தியாகத்தை செய்திருக்கிறாயா? வாழ வைத்திருக்கிறாயா? அவருக்கு சிறப்பான ஒரு அன்பை கொடுத்திருக்கிறாயா? நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நல்ல கணவன் மனைவி வரும், அன்பான மனைவி வரும், அல்லது அன்பான கணவன் வருவார். நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது. பரிகாரமே அதுதான். வாழ்க்கையில் கணவன் மனைவிங்கிற ரெண்டு விஷயம்தான் அந்த குடும்பத்தை சரியா கொண்டு போகும் சார். ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சிறப்பா இருக்கணும்னா அதுக்கு முக்கிய காரணமே அப்பா அம்மா. அப்பா அம்மா சரியில்லைன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த குழந்தையுடைய நிலைகளை பாருங்க, சிறப்பாகவே இருக்காது. இந்த அப்பா அம்மா நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி சிறப்பாக இருக்கணும். இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு லக்கணம், லக்கண புள்ளி வாங்கியது தான் சிறப்புன்னு சொல்லுவோம். லக்கணம் என்ன நிலையில இருக்கோ அதான் உனக்கு நடக்க போகுதுன்னு சொல்றோம். லக்கணம் என்ன சாரம் வாங்கி இருக்கிறது, எந்த லக்கண புள்ளியில அந்த லக்கணம் நிற்கிறது, லக்னாதிபதி என்ன சாரத்துல இருக்காரு, லக்னாதிபதி பலம் பெற்று இல்லைன்னா எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுங்கிற நிலை இருக்கு. அப்ப லக்கணம், லக்னாதிபதி, இது ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா?
சரி, இந்த லக்கணம் என்னவோ அதுதான் உன்னுடைய குணம், நிறம், உன்னுடைய செயல்பாடு எல்லாத்தையும் சொல்றோம். இந்த லக்கணம் கெட்டு போனால் செயல்பாடு, திட்டங்கள் சிறப்பாக இல்லைன்னு சொல்றோம். அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்கிறோம். ஒரு இடத்தினுடைய கட்டத்திற்கு 7ஆம் இடம் தான், அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இடம் தான் பரிகாரம். உன்னுடைய வீட்டிலேயே வடகிழக்கு மூலை சிறப்பாக இருக்கிறதா, அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலை எப்படி இருக்கிறது? இதற்கு அது சரியாக இருந்தால் இதனுடைய கஷ்டத்தை போக்கும், இந்த பரிகாரம் சரியா வரும், அப்படிதானே? ஆக ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி மகிழ்ச்சியா இருக்கணும்னா அதற்கான பரிகாரம் என்பது நல்ல நண்பர்களை, நல்ல நட்புகளை ஏமாற்றாமல் நம்மோடு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உதவி செய்து அவர்களை வளர்த்து விடுவதால் நம் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவே ஒரு லக்கணத்துக்கு லக்கணாதிபதிக்கு பரிகாரமாக அமைந்து அவர் வாழ்க்கையில ஒரு சிறந்த அப்பாவாக, அந்த குடும்பத்துடைய தலைவனாக, அல்லது அந்த குடும்பத்தினுடைய சிறந்த அம்மாவாக, அந்த குடும்பத்துடைய தலைவியாக சொல்லிக்க முடியும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.